கரூரில் தவெக தலைவர் விஜய் மேற்கொண்ட பரப்புரையில் 41 பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் சேலம் பரப்புரை கூட்டத்தில் ஒருவர் உயிரிழந்திருப்பது பல்வேறு விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் சீலநாயக்கன்பட்டியில் தவெக சார்பில் நடைபெற்ற நிர்வாகிகள் சந்திப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்ற வடமாநில இளைஞர் சூரஜ் மயக்கமடைந்து கீழே விழுந்துள்ளார். இதனையடுத்து தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட அவர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். விஜய் பரப்புரை கூட்டங்களில் தொடர்ச்சியாக உயிர் பலிகள் ஏற்படுவது கடும் விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே செய்தி சேகரிக்க சென்ற பத்திரிகையாளர்களை தவெக நிர்வாகிகள் தாக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், சேலத்தில் நடைபெற்ற தவெக நிர்வாகிகள் மற்றும் பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்ற ஒருவரின் உயிர் பறிபோனது மிகுந்த வேதனையளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். உயிரிழந்த சூரஜின் குடும்பத்தினருக்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் தனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்வதாக செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார்.